ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என் பொண்ணு படிக்கிற ஸ்கூலில் KG to fifth வரைக்கும், சாரி ஃபோர்த்து வரைக்கும் இந்த மாவட்ட அறிவியல் மையம் திருநெல்வேலியில் இருக்கிற இடத்துக்கு கூப்பிட்டு போயிருந்தாங்க. எத்தனை பேர் இந்த மாவட்ட அறிவியல் மையத்துக்கு போயிருக்கீங்கன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம படிக்கிற காலத்தில் எல்லோரும் கண்டிப்பாக ஸ்கூல் டூருங்கிறது இந்த மாவட்ட அறிவியல் மையத்துக்கு கண்டிப்பாக போயிருப்போம். இங்கிலீஷில் சயின்ஸ் சென்டர்னு சொல்லுவாங்க. அறிவியல் எந்த விதத்துலலாம் பயன்படுத்தப்பட்டு வருகிறது, சாதாரண ஒரு நம்மளோட வாழ்க்கையில் எப்படிலாம் அறிவியல் வந்து செயல்படுதுங்கிறத காமிக்கிறதுக்காகவே இந்த பிள்ளைங்களை கண்டிப்பாக வந்து இந்த அறிவியல் மையத்துக்கு கூப்பிட்டு போவாங்க. குட்டி குட்டி பிள்ளைங்க எவ்வளோ அழகாக அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்கன்னு பாருங்கள். நீங்கள் எல்லாம் இது வரைக்கும் கூப்பிட்டு போகாமல் இருந்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்களையும் கூப்பிட்டு போங்க. அதோட அறிவியல் தன்மையெல்லாம் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. விளக்க நுட்பங்கள் வந்து எழுத்துக்களாகவே இருக்கும். பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், பார்க்காதவங்க நீங்களும் பெரியவங்க போய் பாருங்கள். குட்டி குட்டி பிள்ளைங்களும் அழகாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. பக்கத்தில் இருக்க பார்க்குக்கும் போயிருந்தாங்க. குட்டி பிள்ளைங்களாக இருக்கும், அவங்களுக்கு அதில் உள்ள அறிவியல் என்ன தெரியும் நம்ம நினைக்காம கண்டிப்பாக கூட்டுட்டு போகணும். அதில் உள்ள ஏன் இப்படி வருது, இப்போ இதே இடத்துல ஒரு பையனோட தலை மட்டும் தெரியும், ஆனால் உடம்பு தெரியாது, இது எதனால் அப்படிங்கிறதெல்லாம் பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக நம்ம சொல்லிக் கொடுக்கணும். இதெல்லாம் வந்து கூட்டு போக வேண்டிய இடம். படிக்கிறதுக்கு தேவையான ஒரு சின்ன சின்ன மைண்டோட்டமான ஒரு நுட்பங்கள்லாம் கண்டிப்பாக இது தெரிஞ்சுக்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நிறைய துட்டு செலவு பண்ணுவோம், ஆனால் இந்த மாதிரி டூருங்கிறது ஸ்கூலில் மட்டும்தான் கூப்பிட்டு போக முடியும். ஸ்கூலில் கூப்பிட்டு போனாங்கன்னா கண்டிப்பாக அனுப்பி வைங்க. இது ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிள்ளைங்க எத்தனை பேர் இது வரைக்கும் இந்த டூர்லாம் போயிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். பையன் எப்படி தலை மட்டும் இப்போ கொஞ்ச நேரத்தில் தெரியுதுன்னு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், குட்டி பையன் தலை மட்டும் எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு. இது வந்து கண்ணாடியில் உள்ள வந்து பின்பம் எப்படி தெரியுதுன்னு பார்க்குறதெல்லாம் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். அதுபோக கண்ணாடி, நான் சின்ன பிள்ளையில இருக்கையில் போயிருக்கேன். கண்ணாடி கூண்டுக்குள்ளே நம்ம போகும்போது எப்படி போய் முட்டிக்கிறோம், நம்ம பாதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பெரிய பிள்ளைங்களாகி தெரிஞ்சுக்கிட்டோம். சின்ன பிள்ளையில போய் நிறைய முட்டி விளையாண்டுருக்கோம். இது 3D show ரொம்ப நல்லா இருந்ததுன்னு பிள்ளைங்க சொல்லியிருந்தாங்க. ரொம்ப பயமாகவும் இருந்தது அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. எத்தனை பேர் போயிருக்கீங்க, எத்தனை பேர் இந்த அனுபவம்லாம் இருக்குங்கிறத கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்குறேன். குட்டி குட்டி பிள்ளைங்களாக இருக்கும்போது இது வினோதமாக தான் இருக்கும். அந்த கொடுக்குற கண்ணாடியை எத்தனை பேர் வீட்டுக்கு கொண்டு வரணும் ட்ரை பண்ணீங்கிறத கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா நானும் அது ட்ரை பண்ணதில் ஒருத்தி. ஏன்னா அந்த கண்ணாடியை போட்டால் மட்டும் எல்லாமே அந்த படம் தெரிஞ்சிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் அதை பண்ணுறது. திருடணுங்கிற நம்பிக்கை கிடையாது. ஆனாலும் ஏன்னா அந்த கண்ணாடியை போட்டு பார்த்தா நமக்கு நல்லா தெரியுங்கிற ஒரு நம்பிக்கையில் எடுத்து பார்க்குறது. ஒவ்வொரு இடங்கள்லையும் பிள்ளைங்க எவ்வளோ கருத்தாக படிக்காங்கன்னு பாருங்கள். பையனோட தலை மட்டும் எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு பாருங்கள். உடம்ப காணோம். அதுதான் சயின்ஸு. Thank you friends.